மழை வெள்ள நிவாரணத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் 6000 நிவாரணத் தொகை கேட்டு விண்ணப்பித்தவர்களின் வீட்டில் அதிகாரிகள் ஆய்வு செஞ்சிட்ருக்காங்க. ரேஷன் கார்டு இருக்கிறவங்க 2,46,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ரேஷன் கார்டு இல்லாதவங்க 3,05,000 பேர் மனு கொடுத்துருக்காங்க. இதில் சென்னையில் 13,72,000 பேருக்கு 6000 ரூபா நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. சக்கரை கார்டு, எந்த கார்டில் எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாத கார்டுதாரர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், வெளியூர்லேருந்து வேலை செய்பவர்கள், இவங்க வந்து ஏதாவது இந்த மழை வெள்ளத்தில் பாதிப்பு அடைந்திருந்தால் அந்த பகுதியில் இருக்கிற ரேஷன் கடையில் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து 15 மண்டலங்களில் வந்து 5,51,677 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் ரேஷன் கார்டு இணைத்து 2,46,000 பேரும், ரேஷன் கார்டு இல்லாமல் 3,05,000 பேரும் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பங்கள் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அந்த விண்ணப்பம் வந்து அங்கே இருக்கிற ஆதார் கார்டை வச்சு அவங்க விண்ணப்பங்கள் சரிபார்க்கிறாங்க. அதில் ரேஷன் கார்டு அடிப்படையில் வந்து ஏற்கனவே 6000 ரூபா நிவாரணத் தொகை வழங்கியிருந்தாலும், அல்லது அவங்க விண்ணப்பித்த அந்த குடும்பத்தில் வேறு யாராவது ஆல்ரெடி விண்ணப்பித்து 6000 ரூபா நிவாரணத் தொகை வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பங்களை வந்து அந்தந்த வார்டு வருவாய், சுகாதாரம், பொறியியல் உள்ளிட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கள ஆய்வு செய்து அனுமதி வழங்குகிறார்கள். இந்த பணி வந்து தற்போது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதில் நீர்நிலைகளை வந்து ஒட்டி வசிப்போர், தாழ்வான பகுதியில் மற்றும் 24 மணி நேரத்திற்கு மேல் வெள்ளம் தேங்கி நின்ற பகுதியை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதிகாரிகள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்யும்போது அவங்க அளித்த விண்ணப்பங்கள் வந்து தவறாக இருந்திருந்தால் அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் தண்ணீர் வந்து தேங்கி இருக்கா அல்லது தேங்கி இல்லாத பகுதி ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து அதிகாரிகள் ஆய்வு செய்கிறாங்க. ஸோ அவங்க ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கான வந்து உறுதி செய்கிறாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து நம்ம விண்ணப்பிச்ச அந்த பகுதியில் பாதிப்பு அடைஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்க வந்து அதிகாரிகள் உறுதி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த விண்ணப்பம் வந்து நிவாரணத் தொகை வழங்கலாமா நிராகரிக்கப்படலாமா அப்படின்னு வந்து முடிவு செஞ்சு அவங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் விண்ணப்பங்களுடன் ஆதார் மற்றும் முகவரி சான்றுக்கு அந்த வாடகை ஒப்பந்தம் அல்லது கேஸ் பில்லு, பேங்க் பாஸ்புக்கு, இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டுநர் உரிமை, இந்த போன்ற ஆவணங்களை வந்து நீங்கள் வச்சு விண்ணப்பிச்சுக்கலாம். இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.